Praise the Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே, புதிய காலவெளியிலே கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய், இந்த நாளிலே உங்களை சந்திக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக நான் உங்களோடு கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நாளில் ஒரு புதிய வார்த்தை, ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க நான் விரும்புகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழி புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்தின் பிற்பகுதி நாம் பார்க்கலாம். பதினைஞ்சு எட்டு நீதிமொழிகள். ஆம், செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். ஆண்டவருக்கு என்ன பிரியம்? செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே அருமையானவர்களே, இந்த காலவேளையிலே தேவனுடைய தேவனுக்கு பிரியமானது என்ன இருக்கும் என்று யோசனை பண்ணி பார்க்கும்போது ஒரு வசனத்தை கர்த்தர் சொல்லியிருக்கிறார். தேவனுக்கு பிரியமானது என்னது என்று சொல்லி ஞானியாகிய சாலமோன் அலசி ஆராய்ந்து ஓடி தேடி ஒவ்வொரு காரியத்துக்கு பின்னாடி போய் அலை ஒவ்வொரு காரியங்களையும் ஆராய்ந்து எழுதியிருக்கிறார். அவர் ஏன்னா அவருக்கு ஞானவான், ஞானத்தின் ஆவியை கொடுத்திருந்தார். எல்லாவற்றுக்கும் மேல ஒரு ஞானம் அவருக்கு இருந்ததுபடினாலே ஒவ்வொரு காரியமாய் ஆராய்ந்து ஆராய்ந்து எழுதும் பொழுதுதான் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? செம்மையானவர்களின் ஜெபம். யாருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்க, அவருக்கு பிரியமானது என்னது? நம்மெல்லாம் டெய்லி தான் ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கோம். டெய்லி ஜெபம் பண்றோம். ஆண்டவரே எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு ஜெபம் பண்ணிட்டே இருக்கு. ஆனா எந்த ஜெபத்தை கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறார்? யாருடைய ஜெபம்? எல்லாரும் ஜெபம் பண்றாங்க. உலகத்துல ஜெபம் பண்ணவங்க யாருமே இல்லை, எல்லாம் கேட்கிறாங்க. ஜெபம் என்றால் விண்ணப்பம், விண்ணப்பம் என்றால் கேட்பது. சோதரம், ஒவ்வொரு நாளும் பிள்ளைகள் தகப்பனிடத்தில் கேட்டுக்கொண்டு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஓ ஒவ்வொரு சகோதரன் சகோதரத்தில் கேட்கிறான், விண்ணப்பம் பண்ணுகிறான். ஒவ்வொரு காரியத்துக்காக பிள்ளைகள் தாயிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறது. சோதரம், இது காரியம் நடந்திருந்தாலும் தேவனுக்கு பிரியமான ஜெபம். பாருங்க, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, செம்மையானொழி ஜெபம் ஆண்டவர். செம்மைன்னா என்ன? எதை கா செம்மைன்னு சொல்லப்பட்டிருக்குது? செம்மையுடைய காரியம் என்ன? செம்மை எப்படி இருந்தா செம்மைன்னு தோன்று. ஆண்டவருக்கு எது பிரியம்? சில சமயங்கள் நமக்கு ஆண்டவர் பிரியமானது நம்ம செய்து கொண்டிருக்கோம். இந்த உலகத்துல யாருக்கா பிடிச்சது செய்கிறோம். பாருங்க, குடும்பத்துல மனைவிக்கு பிடிச்சதை புருஷன் செய்கிறான், புருஷன் பிடித்ததை மனைவி செய்கிறாள், பெற்றோருக்கு பிடித்ததை பிள்ளைகள் செய்கிறார்கள். எப்படி ஆயிலும் அவங்களுக்கு பிடிச்சபடி நடந்துக்கணும். மாமியாருக்கு பிடித்ததை மருமகள் செய்கிறாள், மகரும் மருமகளுக்கு பிடித்ததை மாமியார் செய்கிறாள். ஆனாலும் அவர்கள் ஒற்றுமையா இருப்பதில்லை. சோதரம், என்னதான் பிடிச்சிருந்தாலும் அவர்கள் பிரியப்படுத்தினாலும் அந்த பிரியம் உண்மையானதா இருக்கவில்லை. சோதரம், ஏனென்றால் பிரச்சனை அங்கேயே ஆரம்பிக்கும். கொஞ்ச நாள் தான் பிரிய, மறுபடியும் பழையது உலகத்தின்படி அந்த பிரியத்தை தேட முடியாது. தொடர்ந்து அதை நம்ம அதை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. கொஞ்ச நாள் பிரியமா இருப்பாங்க, இன்னும் அடுத்த விட்டுருவாங்க. மறுபடியும் பிரியமா இருப்பாங்க, விட்டுருவாங்க. இப்படித்தான் சில காலங்கள் தான் நம்ம பிரியமா இருக்க ஒரு காலம் உண்டு, அப்புறம் அதை வெறுக்க அதை சண்டை போட ஒரு காலம். இப்படி காலம் மாறிட்டே வரும். அந்த காலத்தை பத்தி ஆஹ் ச- பிரசங்கி ஐயா அந்த சாலமோன் தான் சொல்றாரு. அப்போ தேவனுக்கு பிரியமான பிரியமான பாருங்க, எது ஆண்டவருக்கு பிடிக்கும் என்று நீங்க பார்த்தீங்கன்னா செம்மையானவர்கள். கர்த்தர் பார்வையில செம்மையா இருக்கக்கூடிய ஜெபத்தை கர்த்தர் இன்றைக்கு என்ன செய்றார்? ஏற்றுக்கொள்கிறார். பாருங்க, நம்ம வந்து யாரோ எவரோ போயிட்டு ஏதோ கேட்டா கொடுக்க மாட்டாங்க. நீ பாருங்க, நம்மெல்லாம் நல்லா ரிக்வெஸ்ட் பண்றோம், கிடைக்காது. ஆனா உங்களுக்கு தெரிந்தவர்கள், நீங்க யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே அவங்களுக்கு காரியங்களை கர்த்தர் கொடுப்பார், செய்வார். ஒரு நண்பர்களுக்கு நீ யாருன்னு உங்களுக்கு நண்பர்கள் உங்களுதே செய்வாங்க, தெரியாதவங்களும் செய்ய முடியாது. அப்ப செம்மையானவர்கள் என்று சொல்லும்போது தேவனுக்கு பிரியமான வழியிலே நடந்து, அவருடைய வசனத்தின்படி நடந்து, அவருக்கு பயப்படும் பயத்துல இருந்து, மனசாட்சியின்படி தேவனுடைய நீதியின்படி உண்மையா இருந்து செம்மையானவர்கள் என்று பெயர் பெற்ற, உத்தமர்கள் என்று பெயர் பெற்ற அவருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். சோதரம். அப்போ செம்மையான ஜெபம் பாருங்க. நம்ம வந்து அருவருப்போட பாருங்க, கோபத்தோட, சண்டையோட, கசப்போட வச்சுட்டு நம்ம போய் ஜெபம் பண்ண பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க வந்து காணிக்கை போட வரும் பொழுது உன் சகோதரனுக்கு உனக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குமானால், சண்டை இருக்குமானால், காணிக்கை அங்கேயே வச்சுட்டு போயிட்டு அவனோடு ஒப்புரவாயிட்டு வந்து இந்த காணிக்கையை செலுத்து. அப்படிதான் அந்த அந்த காணிக்கை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தா நம்ம உலகத்துல பாருங்க, யாருடைய காணிக்கை ஏற்றுக்கொள்வார்? யாரை கர்த்தர் யார் மேல் பிரியமா இருப்பார்? எல்லாருமே எல்லாருக்குமே சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இவங்கள பார்த்தா பிடிக்காது, அவங்கள பார்த்தா பிடிக்காது, பிரதரை பார்த்தா பிடிக்காது, சிஸ்டர் நாங்கள் பா பேசுறதே இல்லை, நாங்கள் அவங்கள மூஞ்சில முழிக்கிறதே இல்லைன்னு சொல்ற ஆட்கள் தான் அதிகமா இருக்கு. ஆனா அவர்கள் ஓ இருந்தாங்க, இப்ப நாங்க எல்லாரும் சமாதானமா இருக்கோம்னு சொல்ற கூட்டம் இல்லை. அப்போ எல்லாரோட சமாதானமா இருந்து செம்மையா இருக்கிறவர்களே கர்த்தருக்கு பிரியம். அவங்க ஜெபத்தை தான் கர்த்தர் கேட்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலவெளியிலே நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம், பல வருஷமா ஜெபம் பண்ணலாம், அந்த காரியம் நடக்குமா நடக்காதா, என்ன காரியம் நடக்கும் எப்படின்னு ஜெபம் பண்ணலாம். ஆனா கர்த்தர் சொல்கிறார், உங்கள் இருதயத்தை முதல்ல செவ்வைப்படுத்துங்கள், சரி செய்யுங்கள், செப்பனிடுங்கள். பாருங்க, தேவனுடைய வசனத்தை கேளாமலுடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பார். சில ஜெபம் ஆட்களை வசனத்தை கேட்கவே மாட்டாங்க, வசனம் நடக்க மாட்டாங்க. ஆனா அவங்க போய் விழுந்து விழுந்து ஜெபம் பண்ணுவாங்க. வசனம் சொல்லுது, அப்படி வசனத்தை கேட்காமல் நீங்கள் ஜெபித்தாலும் அது அருவருப்பாய் இருக்கிறது. அப்போ தேவனுடைய வசனத்தை கேட்கணும், சொல்லுறதை கே சில ஆட்கள் பாருங்க, பிரசங்க டைம்ல ஓடி போயிடுவாங்க. சர்ச்சில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்ல ஆராதனை நடக்கும், நல்ல சர்ச்செல்லாம் பிரசங்க டைம்ல ஓடி போயிடுவாங்க. ஸோ வசனத்தை கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதோட பிஸியான வேலை. இப்படி இருப்பவருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்க மாட்டார். செம்மையானவர்கள் என்றால் தேவ வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்கள், தன் பாதையை செவ்வைப்படுத்துகிறவர்கள், தன்னை வசனத்தின்படி காத்து கொள்ளுகிறவர்கள். அதை செம்மையான அந்த செம்மையான ஜெபத்தை தான் கர்த்தர் கேட்பார். பாரு, அது சொல்ல செம்மையான ஜெபம் அவருக்கு பிரியமா இருக்கும், மற்ற ஜெபம் அவருக்கு பிரியம் இல்லை. இன்னைக்கு தேவனுக்கு பிரியமான ஜெபத்தை எத்தனை பேர் நாம் செய்து கொண்டிருக்கிறோம்?
ஆண்டவரே உமக்கு சோத்திரம், எனக்கு ஆத்திரம்னு சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிற காலத்துல எவ்வளவு பேர் பிரியமான பாரு, எலியா கருத்தாய் ஜெபித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, பாகால் தீர்க்கதரிசிகள் விழுந்து விழுந்து காலையிலிருந்து சாயங்காலம் வரையிலும் விழுந்து விழுந்து அந்த சாமியை கும்பிடுறாங்க. இந்த சாமி வரவே இல்லை. சோத்திரம். உடம்பை கீறி கொண்டார்கள், ரத்தத்தை கொடுத்தாங்க, வரவே இல்லை. அப்பதான் எலியா சொல்றான், உங்க சாமி பா அலுவலா போயிருப்பாரு, ஆபீஸ்ல உட்காந்துருப்பாரு அப்படின்னு சொல்லி சமாஸ் பண்ணி பேசிட்டு இருக்கிறான். ஏனென்றால் அவர்கள் வணங்குற அந்த காரியங்கள் சரியில்லை, அதனால வரமாட்டான்னு தெரியும். அப்போ தேவனுடைய டைம், அதாவது எலியா டேர்ன் வந்துச்சு. சாயங்காலம் வர பண்ணா ஒண்ணும் நடக்கல. எலியா டேர்ன் வந்த பிறகு எலியா செஞ்ச காரியம் ஒரு சின்ன எல்லாத்தையும் செப்பனிட்டான், சரி செய்தான். அந்த ப பலிபீடத்தை சரி செய்தான். கல்லுகளை எல்லாம் ஒழுங்கா எடுத்து அடுக்கினான், பன்னெண்டு கல்லை வச்சான், விறகு அடுக்கினான், எல்லாம் பண்ணினான். ஆர்டர் படி செய்து கடைசியில சின்ன ஜெபம் பண்ணான். என்ன ஜெபம்? ஆண்டவரே நீர் தான் இந்த உலகத்தின் இந்த ஆண்டவர், நீர் தான் என்னை அனுப்பினீர் என்று இந்த ஜனங்கள் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் அறியும்படி நீ என்ன செய்யும், அந்த பலியை நீர் அங்கீகரியும்னு சொல்லி ஒரு சின்ன ஜெபம் பண்ணாதான் கருத்தா ஜெபம். விடிய விடிய கர்த்தரை கீழ்ப்படியாம என்ன ஜெபம் பண்ணாலும் நடக்காது. ஆனா கருத்தாய் ஜெபம் பண்ணுகிற, செம்மையா இருந்து கருத்தாய் ஜெபம் பண்ணுகிற ஒருவனுடைய ஜெபத்தை கேட்பாரால். இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம்? சற்று யோசனை பண்ணி பாருங்க. எலியாவின் ஜெபத்தை போல ஒரு ஜெபம் பண்ணினான். கர்த்தர் என்ன செய்ய, வானத்திலிருந்து அக்கினியை கொண்டு அந்த அந்த இருந்த இடம், அந்த அந்த பலி பொருட்கள், விறகுகள், கல்லுகள், தண்ணிகள் எல்லாம் நக்கி போட்டது என்று சொல்ல அவ்வளவு பட்சித்து போட்டது. அப்படியானால் ஜனங்கள் எல்லாம் அப்படியே தாழ விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் ஆர்ப்பரிக்க காரணம் ஒரு மனுஷனுடைய செம்மையான நடத்தலினால் உண்டான சின்ன ஜெபம். நீ நம்ம எத்தனை வருஷமா ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறோம்? கர்த்தருக்கு பிரியமான ஜெபமாய் செம்மையாய் இருந்து ஜெபம் பண்ணுகிறோமா? சற்று யோசனை பண்ணுங்க. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். எல்லாத்தையும் உங்க பச உங்க சொந்தக்காரங்கிட்ட சண்டை போட்டுட்டு, உங்க உங்க சொந்த வீட்டில் இருக்க மக்கள்கிட்ட சண்டை போட்டுட்டு, சொந்த புருஷங்கிட்ட மனைவிட்ட சண்டை போட்டு, பிள்ளையோட ஓ மூஞ்சோட முழிக்காம இருந்து ஜெபம் பண்ற ஜெபத்தை கர்த்தர் கேட்க மாட்டார். செம்மையான எல்லாற்றையும் மன்னித்து மறந்துட்டு அவங்க கர்த்தருக்கு முன்பாக வரும்போது ஒரு நல்ல தூய இருதயத்தோட வந்து ஜெபம் பண்ணிப்பாருங்க. கர்த்தர் ஜெபத்தை கேட்ட ஒரு அற்புதத்தை செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே ஆண்டவரே செம்மையான இருதயம் ஆண்டவர் ஜெபம் உமக்கு பிரியமாக இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கப்பா. உமக்கு பிரியமான ஜெபத்தை செய்து நாங்கள் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. வசனத்தை கேட்கிற ஆண்டவரே எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. என் இருதயம் செம்மையா இருக்கிறதா, உனக்கும் எனக்கும் ஆண்டவரே செம்மையான வாழ்க்கை இருக்கா என்பதை ஆராய்ந்து பார்த்து செபிக்க உதவி செய்யுங்க. செம்மையான மக்களா எங்களை எல்லாரையும் மாற்றி ஆசீர்வதியும் பாதுகாத்துக்கொள்ளும். தொடர்ந்து வசனங்களை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த நாள் வேளை எல்லா சகல நிரப்பும்படி செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட செம்மையாய் இருந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, அது அவர்களுக்கு பிரியமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்க கர்த்தர் தாமே எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.